உங்கள் சாய் ரியாலிட்டியில் வடபழனி பகுதியில் 2 BHK அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. 3 தளத்தை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் முதல் தளத்தில் அமைந்துள்ளது இந்த அழகிய வீடு. லிஃப்ட் வசதி, கார் பார்க்கிங் வசதி இல்லை. 15 வருடம் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது இந்த அழகிய வீடு. 970 சதுர அடி கொண்டது. UDS 465 சதுர அடி ஆகும். இதன் விலை 64 லட்சம், நெகோசியேஷன் உண்டு. வடபழனி முருகன் கோவில் அருகில் அமைந்துள்ளது. 5 நிமிடத்தில் வடபழனி மெட்ரோ ரயில் நிலையம் அமைந்துள்ளது. கமலா தியேட்டர், ராம் தியேட்டர் பேருந்து நிலையம் 100 அடி சாலை 5 நிமிட தொலைவில் உள்ளது. அருகாமையில் SRM மருத்துவமனை மற்றும் கல்லூரி இவை அனைத்தும் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். வீடு வாங்க, விற்க எங்களை அணுகவும். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும். SaiRealty, Kodambakkam, 9176649982. நன்றி, வணக்கம்.